வேலுக்கும் இல்லாமல் காலுக்கும் இல்லாமல் கோடை வெயில் காட்டில் உழைத்தோம்.
ஓஹோ, நூலான மேனியும் காணாது வேலையில் கண்ணாயிருந்தெம்மை மறந்தோ.
காட்டில் உன்னை கண்ட காந்தி மகா.
பசும்பொன் தேவரை பத்தி வந்து படம் வந்து எடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தம்பி இதில் நடிச்சிருக்காங்க. பஷீர் அரவிந்தராஜ் அவர்கள் இயக்கம், என் அருமை அண்ணன் ilaiyaraja அவர்கள் இசையமைச்சிருக்காரு. ப்ரொடியூசர் சத்யா, தம்பி சத்யா, அப்புறம் அண்ணன் தானு இருக்காங்க, தம்பி மூர்த்தி இருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து திரையுலகத்துல நான் இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் எங்கள் அண்ணன் இசைஞானி ilaiyaraja தான். இந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். என்ன வந்து நமது தமிழக முதல்வர் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி வந்து கூடிய சீக்கிரம் அண்ணனுக்கு பாரத் ரத்னா கொடுக்கணும்னு. அதை நானும் ஆமோதிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு மேடையில அண்ணன் கூட, தானு சார் கூடயும், தம்பி மூர்த்தி கூட, தம்பி சத்யா கூட, பஷீர் கூட, நம்ம எல்லாரும் கூடயும் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துல வந்து நானும் வந்திருக்கணும். இப்படி இருந்தாலும் இந்த மேடையில வந்து நான் வந்து நிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த படம் வெற்றி பெற என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம்.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. இசையின் அமுத சுரபி இசைஞானி அவர்கள் தொட்டனை தூறும் இசையூற்றை அகிலத்துக்கும் பாய்ச்சி பரப்பி நல்லொளி செலுத்தி வருபவர். அவர் படைக்கும் இசை தேசிய தலைவர் தேவபெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய புகழை உருவாக்கி தரும் என்பதில் ஐயமில்லை. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் செவியிலே செந்தேன் மழை, புவியிலே இசைஞானியின் இசை என்று பல்லாயிரம் பல்லாயிரம் ஆத்மாக்களும் மிக சிறப்பான முறையில் அவருக்கு மிக ஆசியை வழங்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு படைப்பினை படைத்திருக்கக்கூடிய அரவிந்தராஜ் அவர்களுக்கும் உருவாக்கிய தம்பி SSK Sathya அவர்களுக்கும், படத்தில் பங்கு கொண்ட அவர் பெருமானாக நடித்து வரும் பஷீர் அவர்களுக்கும் என் ஆத்மார்த்த மகிழ்வும் நெகிழ்வும் கலந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பவுமே எந்த படத்துலையும் படம் செஞ்சதை பத்தி பேசுறதே இல்லை. ஏன்னா செஞ்சாச்சு, அதை கேட்கறவங்க தான் கேட்டுட்டு நல்லா இருக்கு, நல்லா வேலை பண்ணியிருக்காரு, பண்ணல அப்படிங்கிறத அவங்க தான் சொல்லணும். அதுதான் என்னுடைய வழக்கம். ஆனா தானு என்ன பேசும்பொழுது தொட்டனை தூரும்னாரு. என்கிட்ட அப்படி கிடையாது. தொட்டனை தூரும்னா அர்த்தம் வந்து தோண்டுன அளவுக்கு தண்ணி வரும்.
தோண்ட தோண்ட தண்ணி வரும்.
தோண்ட தோண்ட
தோண்ட தொட்டனை தூரும் இசை ஊற்று, இசை ஊற்றுனா வந்துகிட்டே இருக்கும். தோண்ட தோண்ட.
தமிழ்ல தொட்ட அனைத்துன்னா தோண்டிய அளவுக்குன்னு தான் அர்த்தம். தோண்ட தோண்டங்கிறதுக்கு வார்த்தைக்கு அங்க சோர்ஸே இல்லை.
இல்ல, நான் தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூரும் அறிவுன்னு சொன்னாங்க. அதான் தொட்டனை தூரும் ஊரும்.
அதுலயே ஊரா, இது ஊர் இல்ல, அது பாட்டுக்கு வந்து கொட்டுது.
கிட்டத்தட்ட
தோண்டவே வேண்டாம். தோண்டினா தானே தண்ணி வருது. தோண்ட வேண்டாம், இது அது பாட்டுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். அது குரலுக்கு விளக்கம் போயாச்சுன்னா
வற்றாத நதி, வளமான தென்பதி, கற்றாரை போற்றும் கவிபோடும் இசைஞானி.
உண்மை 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 உண்மை. இப்ப நான் ஒரு உதாரணம் இருக்கேன். நான் இங்க இவ்வளவு நாள் 45 வருஷம் இருக்கேன்னா இது காரணமே பெரிய காரணம் அண்ணன் தானே.
ரொம்ப நன்றி. இது விவாத மேடையா ஆக்கிர வேண்டாம். ஏன்னா குரலை தொட்டதுனால, தொட்ட அனைத்துனதுனால வந்து அது வேற ஒண்ணு இல்லை.
விழாவுக்கு வருகை தந்திருக்கும் ஐயா பசும்பொன் சித்தரின் கோடானக்கொடி தொண்டர்களுக்கு வணக்கம். ஐயா பசும்பொன் சித்தர் வந்து இன்னைக்கு தெய்வமா நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த சித்தருக்கு எங்க ஐயா இசை அமைக்கணுன்றது இது தேவனின் கட்டளை. இந்த மேடையில உட்கார்ந்துருக்கவங்களாம் பாத்தீங்கன்னா திரையுலகின் ஜாம்பவான் எங்க அண்ணன் சிவாலியர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய புதல்வர் அண்ணன் பிரபு இந்த படத்துல நடிக்கிறதா இருந்துச்சு. நிச்சயமா இது பார்ட் 2 பண்ணுமா அண்ணன் நடிப்பாரு. எனக்கு அண்ணனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துல வந்து எங்கள் தேவரேன்னு ஒரு பாட்டு எங்க ஐயா போட்டிருக்காரு. அந்த பாட்டை கேட்டவங்க எல்லாம் கண்ணீர் வடிச்சிட்டு போறாங்க. இனிமேல் எந்த தேவர் வீட்டு கேதத்திலையும் இந்த பாட்டு இடம்பெறும். ஏன்னா தேவர் மகன்ற படத்தை உடைக்கக்கூடிய ஒரே ஸ்கேல் வந்து எங்க ஐயா தான். ஐயாவை பத்தி நான் சொல்ல முடியாது. இன்னைக்கு ஸ்கேலின் அளவுகள், இசையின் அளவுகள் எங்க ஐயா இசை இறைவன் எங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு இசையமைச்சது எங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம். இந்த படத்தை எடுத்த என் ஆரோக்கிய நண்பன் SSR சத்யாவுக்கு இந்த புகழ் அனைத்தும் போய் சேரும்.
ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். இந்த படத்துக்கு நாங்கள் அழைப்பு தான் கொடுக்க போனோம். எங்க அண்ணன் கிட்ட உடனே கூப்பிட்டு செக் எழுதி கொடுத்து நான் தான் மியூசிக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அண்ணனுக்கு இந்த சமயத்துல கொடான நன்றிங்க. இசை வெளியிடுறேன்னு சொன்னார் அண்ணன். ரொம்ப நன்றி. அதே மாதிரி படம் வெளியிடுக்கும் அண்ணே படம் வெளியிடுக்கும் நீங்க தானே எனக்கு சப்போர்ட் பண்ண ப்ரொடியூசர். தேங்க்ஸ்ண்ணே. ப்ரொடியூசர் பேசு.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, தேசிய தலைவர் திரைப்படம் சிறப்பான முறையில் அமைவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய ஐயா, என் பாசமிகு ஐயா இசைஞானி மேஸ்ட்ரோ ilaiyaraja ஐயா, சிம்போனி இசைக்கலைஞர், உலகம் போற்றும் இசை உலகமே போற்றும் வகையில் இசைக்கே இசை தந்தவர் அண்ணன் அவர்களை வணங்கி, அண்ணன் பிரபு அண்ணன் இந்த படத்துல அவர் தான் பெரிய லெவல்ல அவர் தான் இன்ட்ரடக்ஷன் சாங் பண்றன்ற ஒரு இது இருக்கு அண்ணனுக்கு சூழ்நிலை. ஆனா இருந்தாலும் இன்னைக்கு அவரை வந்து தேவரையை தான் இங்க வந்து சேர்த்திருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய விருப்பம் இன்னைக்கு அவர் முழுமையா நிறைவு. இந்த படத்துல ஒரு சின்ன குறை இருந்து அந்த குறையை பிரபு அண்ணன் வந்து இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கு கோடான கோடி நன்றி. அதே போல பிரபு அண்ணன் அக்கா வீட்டுல அக்கா இருக்காங்க, அவங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா வந்து என்னுடைய சாய்பாபா கோயில்ல வந்து தம்பி தம்பின்னு வாயார எப்பவுமே வந்து என்னை வாழ்த்தி உயரத்துக்கு பெருதுணையா இருந்தவங்க அக்கா புனிதா அக்கா. எவ்வளவு இது பண்ணுமோ தம்பி நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், நீங்க மேல வளரணும், வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு கேட்பாங்க. அதே போல ஐயா சிவாஜி ஐயா வீட்டுல வந்து அந்த டைனிங் டேபிள்ல எவ்வளவு பெரிய ஜாம்பவான்லாம் இருப்பாங்க. எனக்கு அந்த இதுல வந்து அமர வைத்து அறுசுவை உணவு அண்ணனும் அக்கா புனிதா அக்கா வந்து அவங்க கையால, எங்க பசங்க 3 பேர் இருக்காங்க, 2 பேர் 3 பேருக்கும் போயிட்டு ட்ரெஸ் டி நகர்ல போயிட்டு அவங்களே ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து போட்டு எங்களை வீட்டுல இருந்து அமிச்சாங்க. அதை வந்து எந்த காலத்துலயும் எவ்வளவு பேர் எப்பவுமே மறக்காத ஒரு நன்றி கடனா அண்ணன் குடும்பத்துக்கு நாங்க இருப்போம். அதுபோல அண்ணன் கலைப்புலி அண்ணன் தான் அண்ணனை வந்து அவர்கிட்ட போயிட்டு நான் சஜஷன் கேட்பேன், நீ இதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணாதுன்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லி என்ன ஒரு விஷயத்துல 2 விஷயத்துல அண்ணன் என்னை காப்பாத்தி விட்டாரு. அதுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக். ஆமா, என்னை பல பேரை காப்பாத்தினால அதுல நானும் ஒருவன். அதுபோல போய் கேட்டேன், இந்த தேசிய தலைவர் தேவர் பெருமான் இந்த படத்தை வந்து சாங்க வந்து நான் எடுத்துக்கிட்டுமா, எடுத்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன், உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு புளியார் சொல்லி போட்டு இந்த படத்துல அவுட் கோயிங் ஒன்லி போயிட்டு இருந்த இதுல ஃபர்ஸ்ட் இன்கமிங்கா அண்ணன் வந்து ஒரு பெருமை சேர்த்தாரு. அதாவது இந்த தேவரையாவுடைய படத்தை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். இது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறா இருந்தாலும் இந்த திரையின் மூலமாக வெளி உலகத்துக்கு தேவருடைய புகழை வந்து சிறப்பா எடுத்துட்டு போய் சேர்த்துருவோம், இந்த படம் சேர்க்குன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல மத நல்லிணக்கத்திற்கு ஒரு பெருதுணையா இந்த படம் அமையன்ற ஒரே கருத்தை நாம் முன்னிறுத்தி பேசணும்னு நினைக்கிறோம். அதே போல வந்து எவ்வளவு பேசணும், பேசுறதுக்கு உண்டான மேடைகள் இல்லை இது. அதே போல எங்களுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம ரத்னவேல் பிரதரா இருக்கட்டும், என்னுடைய உடன்பிறவா சகோதர மூர்த்தி ஐயாவா இருக்கட்டும், அதுபோல என்னுடைய நண்பர்கள் சில பேர்லாம் இருக்காங்க. அதே போல டைமண்ட் அண்ணன் வந்து எப்பவுமே மறக்க முடியாது. டைரக்டர் சார் வந்து யார் இந்த படத்தை எடுத்தான்னு கேட்டா அரவிந்த்ராஜ் சாரா நீட்டா எடுத்திருப்பார், நீட்டா எடுத்திருப்பார். அது போல வந்து பெரிய பெருமைக்குரிய ஒரு ஊமை விழிகளுடைய ஒரு தொடக்கத்துல வந்து படம் சினிமானா என்னன்றது பெருசா காமிச்சவர் அண்ணன் அரவிந்தர் அண்ணன். அதுபோல மேலும் வந்து நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய நண்பர்கள் வந்து கோவிந்த் இருக்காரு, என்னுடைய லயோலா காலேஜ் ஃப்ரெண்டு. அதே போல பாப்ன்ட்டு என் ஃப்ரெண்டு இருக்காங்க. அது போல அவங்க இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை, காலேஜ்ல ஏதோ எக்ஸாம் இருக்குன்ட்டு வரலன்னு நினைக்கிறேன். அதுபோல சில பேர்லாம் வந்து எங்களுக்கு பெரு உறுதுணையா இருந்திருக்காங்க. அதே போல நவமணி தேவர்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர், இந்த படத்துல வந்து ஆராய்ச்சியை வந்து ஐயாவுடைய இது வந்து எந்த தத்ரூபம் எந்த ஒரு பிழை இல்லாம எடுக்க அவர் உறுதுணை இருக்காரு. அதே போல சில முக்கிய தேவமார்கள்லாம் எல்லாரும் இந்த படத்துக்கு பெரிய ஆதரவு தெரிவிச்சாங்க. அதே போல மக்களும் பொதுமக்களும் இந்த படத்தை பார்த்து மத நல்லிணக்கத்துக்கு ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது அன்பான பணிவான வணக்கங்கள். அருமை நண்பர் திரு SSR Sathya அவர்கள், திருமதி ஜெனிஃபர் மார்கரெட் அவர்களின் தயாரிப்பில் SSR Sathya pictures சார்பாக உருவாகி இருக்கும் பிரம்மாண்ட திரைப்படம் பசும்பொன் சித்தர் ஸ்ரீ முத்துராமலிங்க தேவர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகின்ற காவியம் தேசிய தலைவர் தேவர் பெருமான். இதற்கு கீழே வந்து மறைக்கப்பட்ட வரலாறுன்ற ஒரு வார்த்தையை நாங்கள் போட்டிருக்கோம். ஏன்னா தேவருடைய வரலாறு என்பது உண்மையிலேயே மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை திரைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி தான் இந்த முயற்சி. அருமை அண்ணன் மேஸ்ட்ரோ இசைஞானி ilaiyaraja அவர்கள் இந்த படத்திற்கு இசை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமா வந்து பண்ணியிருக்காங்க. நான் வந்து நிறைய இடங்கள் இப்படிதான் படத்துல வரணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ண அத்தனை இடத்துலையும் அதே உணர்வுகளோடு நான் என்ன நினைச்சேனோ, நான் ஐயாட்ட சொல்லக்கூட தயங்குவேன், பயப்படுவேன், என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்துட்டு சொல்லலாமா அப்படின்னு. நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே பண்ணியிருக்காங்க. அந்த அளவு படத்தை உள்வாங்கி ஐயா அவர்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு சீனையும் அதை எப்படி வந்து உயர்வுக்கு கொண்டுட்டு போயிருக்காங்கிறது நீங்க படத்தை பார்க்கும்போது தெரியும். படத்தில் 5 அற்புதமான பாடல்களை தேவரையாவின், இனிமேல் எந்த தேவரையாவின் நிகழ்வாக இருந்தாலும் இந்த 5 பாடல்களும் பாடப்படும் என்பது உறுதியான வார்த்தை. அதுலேயும் தேவரையாவின் மறைவிற்கு, ஏன்னா அதை எப்படி நம்ம காட்டுறதுன்ற ஒரு தயக்கம் இருந்தது.
அப்ப அண்ணன் வந்து அந்த இடத்துல அற்புதமான ஒரு பாடல், எங்கள் தேவரே எங்கள் தேவரே எங்கு போகிறாய் ஐயான்னு. ஐயாவோட இதுக்கு வந்து இன்னும் ஒரு சிறந்த உதாரணத்தை நான் சொல்லணும்னா, அந்த பாடலை ஏற்கனவே எங்களுக்கு படப்பிடிப்புக்காக பதிவு செஞ்சு கொடுத்துட்டாங்க. நாங்க படப்பிடிப்பு முடிஞ்சு எடுத்துட்டு வந்து அதை விஷுவல்ஸோட படத்தோட பார்க்கும்போது இதுல இன்னும் சில மாற்றங்கள் செஞ்சா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணி பாட்டை அப்படியே மாத்தி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ராஜா அண்ணனுக்கு வந்து எப்படி நான் எப்படி நன்றி சொல்றேன்னு தெரியல. ஆனா முதல் முதல்ல அண்ணனை சந்திக்க போய் நான் ஒரே வார்த்தையா சொன்னேன், தேவரை நான் படிச்சு தானே தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவங்க. அதனால அந்த காலத்து இசை அந்த காலத்து இதுங்கிறது அப்படியே வரணும்னா உங்களுடைய பங்களிப்பு வேணும்னு அதை மிகவும் அற்புதமா வந்து அண்ணன் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கலைப்புலி தான் அண்ணன் எனக்கு அண்ணன் மாதிரி, ஏன்னா அண்ணன் மாதிரி இல்லை அண்ணன் தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஆரம்ப நாள்ல இருந்தே நாங்க அது மாதிரி சொல்லி ஒரு இடத்துல மாட்டிருக்கேன் நான், அண்ணன் மாதிரின்னு சொல்லி, மாதிரி இல்லடா அண்ணன் தான். அதனால தான் அண்ணன் எனக்கு அண்ணன் தான். சொன்ன உடனே சொன்னாங்க, படத்தை நான் இசையை வந்து நம்ம கலைப்புலி சார்பாக வெளியிட்டுடலாம் அப்படின்னு. பெரிய மகிழ்ச்சி அண்ணன் வந்து இந்த விழாவில் கலந்துட்டு இவ்வளவு சிறப்பிச்சது. பிரபு சார், பிரபு சார் நான் என்னன்னு சொல்றது, எங்க அப்பாவோட பையன். அடிக்கடி என்கிட்ட கேட்பாரு, சிவாஜி சார் சிவாஜி சார், உங்களுக்குலாம் சிவாஜி சார் தானா அப்படின்னு. ஏன்னா பிரபு சாரோட நான் இணைந்து படத்துல வந்து செயல்பட்டிருக்கேன். அவருடைய ஒவ்வொரு அசைவையும் நான் சொல்லுவேன், இது சிவாஜி அண்ணா, அப்பா அங்க பண்ணது, அப்பா இங்க பண்ணதுன்னு. அந்த அளவுக்கு ஒரு சிவாஜியின் பிரதிபிம்பமாகவே வந்து பிரபு சார் நடிப்பாரு. ஏன்னா நமக்கே தெரியும், பல படங்கள்ல பார்த்திருக்கோம். அவர் இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தமைக்கு எங்கள் எல்லார் சார்பாகவும் வந்து நான் அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம பஷீர் சார், அதாவது பசும்பொன் சித்தர் தேவரையா அவர்கள் ஒரு முஸ்லீம் தாயிடம் பால் குடித்து வளர்ந்தார் என்பது ஒரு வரலாற்று செய்தி. அந்த இதுக்கு தொடர்ந்து என்னவோ பஷீர் சார் அவர்கள் தாம் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் தேவரையாவாக அழைத்து அந்த வாய்ப்பை அவருக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்பது வந்து இந்த நேரத்துல வந்து மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். தேவராகவே இந்த படத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக பல விஷயங்கள் அவர் விரதம் இருந்து இந்த படத்துல வந்து நடிச்சாரு. அது எல்லாமே வந்து இன்னைக்கு அதற்கான விடை வந்து அந்த படத்துல வந்து கிடைச்சிருக்குது. மிகவும் அற்புதமான ஒரு இதை பண்ணியிருக்காரு. சத்யா அவர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை நன்றியை கூறுகிறேன். மூர்த்தி அண்ணன் வந்து இந்த விழாவில் கலந்துட்டு சிறப்பிச்சதுக்கு நன்றி. நம்ம டைமண்ட் பாபு அவர்கள் எந்த ஒரு சின்ன நிகழ்ச்சியா இருந்தாலும் அதை பெருசா தான் காட்டணும்னு. அவருக்கு எனக்கும் தொடர்பு வந்து என்னுடைய முதல் படம், எனக்கு நான் முதல் பட இயக்குனர், அவர் வந்து முதல் பிஆர்ஓ. ஏன்னா அப்பா காலத்துல இருந்து, பிலிம் நியூஸ் ஆனந்தன் சார் காலத்துல இருந்து அவருக்கு. அதனால இது இத்தனை பெருமக்கள் வந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தமைக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த படத்துல வந்து பத்திரிகைக்காரர்களுக்கும் ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, இன்றைய சமுதாய சூழலிலே இந்த படம் வந்து மீண்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துமா, ஒரு கலவரத்தை ஏற்படுத்துமான்னு பத்திரிகைக்காரர்கள் பல நண்பர்கள் என்கிட்ட கேட்கறாங்க. தயாரிப்பாளர் சத்யா அவர்கள் பேசும்போதும் கூறினார்கள், மத நல்லிணக்கத்திற்கு இந்த படம் நிச்சயமாக ஒரு பெரிய சான்றாக விளங்கும். ஏன்னா இந்த படத்து மூலமா சமுதாயத்தில் ஒற்றுமை அதிகப்படுமே தவிர அல்லாமல் எந்த இடத்துலையுமே எந்த விதமான குழப்பமும் வராது. அந்த அளவுக்கு கத்தி மேல நடக்கிற மாதிரி நடந்து எடுத்திருக்கோம். சான்றிதழ் குழுவினர் கூட இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினாங்க. அதாவது இப்படி ஒரு கடினமான கதையை எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் யாருடைய மனசையும் புண்படுத்தாமல் ரொம்ப அற்புதமா வந்து செஞ்சிருக்கீங்கன்னு அவங்களும் பாராட்டியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் நீங்களும் படத்தை பார்த்துட்டு நிச்சயமா அதே வார்த்தையை சொல்லுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்கள் எல்லாருடைய ஆதரவோடு இந்த தேசிய தலைவர் தேவர் பெருமான் படம் மாபெரும் வெற்றி அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு அச்சாரமாக இன்றைக்கு இந்த நிகழ்வு இங்கே இவ்வளவு சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. கலந்து கொண்ட ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.
வணக்கம். நான் தென்பகுதியை சேர்ந்தவன். முக்குலத்தோர் மக்களின் அடையாளமாக இந்த விழாவிற்கு இந்த அடியனை அழைத்த விழா குழுவினருக்கும் சத்யா பிலிம்ஸ் ப்ரொடியூசர் திரு சத்யா அவர்களுக்கும் மற்றும் இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களையும், அதாவது இது ஒரு வெற்றி விழாவாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா படம் அற்புதமா வந்திருக்கு. இந்த புண்ணிய பூமி, அதாவது ஐயா இசைஞானி ஐயாவுடைய கோடான கோடி தமிழக நெஞ்சங்களில் இருக்கக்கூடிய எங்கள் ஐயா இடத்துல இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதே நாங்க செஞ்ச பெரிய புண்ணியமா நான் கருதுறேன். அன்று தேவர் மகனுக்கு எங்களுடைய ஐயா அவருடைய இசை இன்றைய தலைமுறை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 தலைமுறையை ஐயா பிடிச்சி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் எங்களுடைய கல்யாண விழாக்களா இருக்கட்டும், எங்க சமூகம் சார்ந்த எந்த நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், ஐயாவுடைய அந்த வைர வரிகளும் அந்த அவருடைய பாட்டுக்கு வந்து சொல்லவே முடியாது. அவ்வளவு ஒரு விலங்குகள் கூட அவருடைய இசையை ரசிக்கும். அந்த வகையில ஐயாவை நான் இன்னைக்கு பார்த்ததே பெரிய திருவடிவா நான் காணுறேன் ஐயா. ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் ஆருயிர் அண்ணன் நடிகர் திலகம், எனது குடும்பத்தின் மூத்தவர், எங்கள் தென்பகுதியின் மூத்த அண்ணன். இன்னைக்கு அண்ணனுடைய தரிசனத்தை நான் இந்த புண்ணிய பூமியில பாப்பேன்னு அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தேன். நேற்று வரைக்கும் நான் அவர்கிட்ட நான் வாரேன்னே சொல்லலை. இங்க வந்தோடனே தான் நான் அவரை பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. டைரக்டர் சார் வந்து ரொம்ப அற்புதமா அந்த கதையை வந்து பண்ணியிருக்காங்க. நான் கூட ஐயா பேர் இருக்குமே, இது எதுவும் கான்ட்ரவர்சி உண்டு பண்ணுமான்னு நினைச்சேன். ஒரு இடத்துல கூட அது கிடையவே கிடையாது. எங்களுடைய சித்தரனுடைய இந்த விழாவில் நான் பங்கேற்றது பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். பாத்தீங்கன்னா ஹீரோ உண்மையிலே தேவரையாவை நாங்கெல்லாம் பார்த்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு நாங்க திரையில அப்படியே கண்கொள்ளா காட்சியா பார்த்திருக்கோம். அப்படி ஒரு உருவத்தை வந்து தேவரையா அவருக்கு கொடுத்திருக்காரு. எங்களுடைய முக்குலத்தோர் சமூகத்தில் கூட யாருக்கும் இந்த உருவம் கிடையாது. பாருங்க, அவர் பிறந்த இடத்துல ஒரு முஸ்லீம் என்னுடைய ரத்த உறவுக்கு அந்த உருவத்தை கொடுத்திருக்காரு. சித்தரனுடைய ஆசீர்வாதத்தோட அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அண்ணன் தான் அண்ணன் நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். அண்ணனை பார்த்து எனக்கு பெரும் மகிழ்ச்சி. சத்தியமா சொல்றேன், தென்பகுதியில மிகப்பெரிய வரலாறு, அனைத்து சமூக மக்களின் ஆதரவோடு இந்த படம் வெற்றி அடையும். எங்கள் ஐயா ஒரு சமூகவாதி அல்ல, அவர் பொதுநலவாதின்னு சித்தரித்த திரைக்குழுவினருக்கும் என்னுடைய அன்பு. யாருக்கும் இந்த துணிவு வராது. தென்பகுதியில எங்களோட முக்குலத்தோர் சமூகத்துல பெரிய பெரிய தொழிலதிபர்களா இருக்காங்க. ஆனால் இன்று சென்னை மாநகரத்திலே பிறந்து இன்று எங்க ஐயாவுக்கு இவ்வளவு பெரிய பெருமை சேர்த்திருக்காருன்னா ஒட்டுமொத்த எங்களுடைய முக்குலத்தோர் சமூகம் இந்த வேலையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல வானத்துல ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி எங்க ஐயாவுடைய இசையில இன்னைக்கு இந்த பாட்டை வச்சிருக்காங்க. ஒரு பானைக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அந்த ஒரு பாட்டு வைர வழிகளை நானே கண் பிரிவிஷோட நானே கண் கலங்கிட்டேன். அப்ப ஒட்டுமொத்த கோடான கோடி மக்களுடைய கண்களை இங்க பாருங்க. நிச்சயம் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார் எல்லாருக்கும் நன்றி சார். என்னோட முதல் பட இயக்குனர் சார் அரவிந்த் ராஜ், அவர் கூட எனக்கு இது வந்து 636 படம். ஐயா கூட எனக்கு 262வது படம் நான் ஐயா கூட பணிபுரிவது ரொம்ப பெருமை. எல்லாருக்கும் நன்றி sir. Thank you sir. Thank you sir.